எசாயா புத்தகம் 6ஆம் அதிகாரம் 1 முதல் 8 முடிய உள்ள வசனங்களை வாசித்து பாருங்கள். எசாயா புத்தகம் 6ஆம் அதிகாரம் 1 முதல் 8 முடிய உள்ள வசனங்களை வாசித்து பார்த்தீர்கள் என்றால், இந்த எசாயா இறைவாக்கினர் எருசலேம் தேவாலயத்திலே ஜெபம் பண்ணிருக்கார். அவர் ஒரு காட்சியை காண்கின்றார். அந்த காட்சியில ஆண்டவர் அரியணையில அமர்ந்திருப்பதையும் செராபீன்கள் துதிப்பதையும் பார்க்கிறார். இதெல்லாம் பார்த்து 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 ஆண்டவருடைய மகிமையை மாட்சியை பார்த்து பார்த்து இந்த எசாயா இறைவாக்கினர் கத்துறாரு, அழறாரு. என்ன சொல்றாரு? ஐயோ நான் செத்தேன், இவ்வளவு ஆண்டவருடைய மாட்சி நிறைந்த அந்த இடத்துல இருக்கிறது எனக்கு தகுதி இல்லை, ஏனென்றால் நான் அசுத்த உதடுகளை கொண்டவன் அப்படின்னு சொல்றாரு. என்ன அசுத்த உதடுகள்? அந்த நேரத்தில் எசாயா அழுது ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் அரியணையில் இருந்து ஒரு தேவதூதர் எரிகின்ற நெருப்பை கொண்டு வந்து எசாயாவுடைய நாவை தொடுகிறார். நாவை தொட்டு சொல்றாரு, உன்னுடைய அசுத்த உதடில் இருந்த பாவத்தை நான் நீக்கிவிட்டேன், உன்னை பரிசுத்தப்படுத்தி விட்டேன் என்று சொல்லுகிறார். அப்ப ஒரு குரலை எசாயா இறைவாக்கினர் கேட்கிறார். என்ன குரல்? யாரை நான் அனுப்புவேன்? நல்லா கேளுங்க, யாரை நான் அனுப்புவேன்? யார் எனக்காக போவா? யார் எனக்காக நற்செய்தியை பறைசாற்றுவா? அப்படின்னு ஒரு குரலை கேட்டப்ப எசாயா சொல்றாரு, ஆண்டவரே என்னை அனுப்பும். ஹல்லேலூயா. எப்ப பாவம் நீக்கப்பட்டதோ அப்பதான் ஆண்டவர் ஊழியத்தை எசாயா இறைவாக்கினர் கொடுக்கிறார். அருமையான கிறிஸ்தவர்களே, நீங்கள் எல்லாம் இயேசுவுக்கு சாட்சியா வாழணும்னா எதுவரை பாவம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்குதோ அது வரைக்கும் ஆண்டவருக்கு சாட்சியா உங்களால் வாழ முடியாது. இன்னைக்கு இந்த ஆராதனை வேளையில் ஆண்டவரே உமது அக்கினியால் என்னை சுட்டெரிங்கப்பா, என் உதடுகளை சுட்டெரிங்க, உமக்கு சாட்சியா நான் மாறணும், என் இதயத்தை அப்பா சுத்திகரிங்கப்பா என்று சொல்லி நீங்க ஜெபித்த பொழுது ஜெபிக்கிறீர்கள் என்றால் என் தேவன் உங்களை நிரப்புவார். ஹல்லேலூயா. சேனைகளா எழும்பிடுவோம், தேசத்தை கலக்கிடுவோம், புறப்படு. இந்தியாவின் எல்லை எங்கோ இயேசு நாமம் சொல்லிடுவோம், புறப்படு. படுவோமா?
சேனைகளாய் எழும்பிடுவோம், தேசத்தை கலக்கிடுவோம், புறப்படு. இந்தியாவின் எல்லை எங்கும் இயேசு நாமம் சொல்லிடுவோம், புறப்படு.
புறப்படு, புறப்படு, தேசத்தை கலக்கிடுவோம், புறப்படு.
புறப்படு புறப்படு புறப்படு, தேசத்தை கலக்கிடுவோம், புறப்படு.
புறப்படு, புறப்படு, தேசத்தை கலக்கிடுவோம், புறப்படு. இயேசு நாமம் அறியாத எத்தனையோ கோடிகள் இந்தியாவிலே. இயேசு நாமம் அறியாத எத்தனையோ கோடிகள் இந்தியாவிலே. இன்னும் சும்மா இருப்பது நியாயமில்லையே தம்பி, இன்றே புறப்படு. இன்னும் சும்மா இருப்பது நியாயமில்லையே தங்கச்சி, இன்றே புறப்படு.
புறப்படு, புறப்படு, தேசத்தை கலக்கிடுவோம், புறப்படு. ஆமென்.
புறப்படு, புறப்படு,
தேசத்தை கலக்கிடுவோம், புறப்படு. பாதாளம் சென்றிடும் பரிதாப மனிதர்களை தடுக்க வேண்டாமா? பாதாளம் சென்றிடும்
பரிதாப மனிதர்களை தடுக்க வேண்டாமா?
பட்டணங்கள் கிராமங்களில் கட்டப்பட்ட மனிதர்களை அவிழ்க்க வேண்டாமா? பட்டணங்கள் கிராமங்களில் கட்டப்பட்ட மனிதர்களை அவிழ்க்க வேண்டாமா? புறப்படு, புறப்படு, தேசத்தை கலக்கிடுவோம், புறப்படு. ஆமென்.
புறப்படு, புறப்படு, தேசத்தை கலக்கிடுவோம், புறப்படு.
ஒவ்வொரு சாட்சியா மாற்றுங்கப்பா. உலக இன்பம் போதும் என்று பரலோகம் பார்வையடையணும்.
மறந்தவர்கள்
உலக இன்பம் போதும் என்று பரலோகம் பார்வையடையணும்.
மறந்தவர்கள்
பாவ சேற்றிலே மூழ்கி பணத்திற்காக வாழ்பவர்கள் மனம் திரும்பணும். பாவ சேற்றிலே மூழ்கி பணத்துக்காக வாழ்பவர்கள் மனம் திரும்பணும். புறப்பட்டோம், புறப்பட்டோம், தேசத்தை கலக்கிடவே புறப்பட்டோம். சேர்ந்து பாடுவோமா?
புறப்பட்டோம், புறப்பட்டோம்,
புறப்பட்டோம், தேசத்தை கலக்கிடவே புறப்பட்டோம். சேனைகளாய் எழும்பிடுவோம், தேசத்தை கலக்கிடுவோம், புறப்படு. இந்தியாவின் எல்லை எங்கும் இயேசு நாமம் சொல்லிடுவோம், புறப்படு. மீண்டுமா சேனைகளாய்
எழுப்பிடுவோம், தேசத்தை கலக்கிடுவோம், புறப்படு. இந்தியாவின் எல்லை எங்கும் இயேசு நாமம் சொல்லிடுவோம், புறப்படு.